வணக்கம். நான் இப்பொழுது நியூயார்க் நகரிலிருந்து பேசுகின்றேன். இந்த நேரத்தில் நான் ஒரு நபரை பற்றி இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். இந்த நியூயார்க் நகரில் நிற்கும் பொழுது ஒரு முக்கியமான ஒரு நபர், தமிழர்களுடைய எதிர்காலம் தொடர்பாக சிந்திக்கக்கூடியவர், தமிழருடைய கலை கலாச்சாரம் பற்றி பேசக்கூடியவர், பல அமைப்புகளில் அங்கம் வகிப்பவர். உதாரணமாக இந்தியாவில் உள்ள சர்வதேச சாதனையாளர்கள் அறக்கட்டளையின் சர்வதேச தலைவரும், உலக தமிழ் கலை பண்பாட்டு அகாடமி என்கின்ற அமைப்பின் சர்வதேச பொறுப்பாளராகவும், மேலும் உலக தமிழ் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச ஒருங்கிணைப்பாளரும், இவ்வாறு பல முகம் கொண்ட டாக்டர் ரஷ்மி ரூமி அவர்களை பற்றி நான் இப்பொழுது நினைவு கூற விரும்புகின்றேன். அவருடைய சேவை பாராட்டுக்குரிய சேவையாக இருக்கின்றது. குறிப்பாக உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இலைமறை காயாக இருக்கின்ற இளம் கலைஞர்களை வெளிக்கொணர்ந்து அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கின்ற வகையில் அவர்களுக்கு சான்றுகளையும் விருதுகளையும் வழங்கி கௌரவிக்கின்ற அளப்பரிய பணியினை செய்து வருகின்றார். அவருடைய பணி மேலும் மேலும் மேலோங்கி வளர அவருடைய வா அவருடைய செயல்பாடுகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரில் நான் நிற்கின்ற பொழுது அவரை நான் நினைவு கூற விரும்புகின்றேன். எனவே டாக்டர் ரஷ்மி ரூமி அவர்கள் தன்னுடைய சேவையை மென்மேலும் மேலோங்கி செ செல்ல வேண்டும் என்றும், அவர் மூலமாக பல இளம் கலைஞர்கள், பல இளம் முயற்சியாளர்கள் வெளிக்கொண்டுவரப்பட வேண்டும் என்றும், அவர் மூலமாக மேற்கொள்கின்ற அமைப்பு கலை பண்பாட்டு தொடர்பான அந்த கல்விக் கழகம் மென்மேலும் வளர்ந்து சிறந்த சேவையை ஆற்றி எதிர்கால சந்ததியினருக்கு தமிழருடைய கலாச்சாரத்தை விழுமியங்களை வெளிக்கொண்டு வந்து காட்ட வேண்டும் என்று வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அன்பன் அருகன்.